திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பட்டமங்கை அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஊர். ஒரு முறை முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் திருக்கைலாயத்துக்கு போய் சிவபெருமான் கிட்ட எங்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசிக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சிவகணங்களுக்கும் முனிவர்களுக்கும் போகமூர்த்தியா அமர்ந்து சிவ கதைகளை சொல்லிட்டு இருக்காரு. அதனால சிவபெருமான் உலகமெங்கும் பராசக்தியாகவும் மகேஸ்வரியாகவும் எங்கும் நிறைந்திருக்கும் உமையமைய காட்டி அவரை நீங்க வணங்கி வழிபடுங்க, நீங்க உமையமைய வழிபட அட்டமா சித்திகளை உங்களுக்கு அருள்வாள் அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் சொன்னதை கார்த்திகை பெண்கள் கவனக்குறைவா கேட்கிறாங்க. அதனால உமையமைய வழிபடவும் மறந்துடுறாங்க. இதை பார்த்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துருது. கோபம் வந்து பட்டமங்கை என்ற இடத்தில் கல்பாறையா கிடக்கிற மாதிரி சாபம் கொடுத்துட்றாரு. இதை கேட்டதும் கார்த்திகை பெண்கள் கவனக்குறைவா இருந்துட்டோமே அப்படின்னு மன்னிப்பு கேட்டு எங்களுக்கு எப்போ சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே சிவபெருமான் ஆயிரம் வருடம் கழித்து நான் மதுரைக்கு வந்து உங்கள் சாபத்தை நீக்கி அட்டமா சித்தியை உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கார்த்திகை பெண்கள் பட்டமங்கலத்துல ஆயிரம் வருடம் கற்பாறையா இருக்காங்க. கற்பாறையா இருந்த அவங்க முறைப்படி உமையமைய நினைச்சு தியானம் பண்ணி அட்டமா சித்திகளை அடையிற தகுதியை பெறாங்க. அதே மாதிரி ஆயிரம் வருடம் கழித்து சொக்கநாதர் ஞானாசிரியராக வடிவம் கொண்டு பட்டமங்கலம் வர்றாரு. இறைவனோட கடைக்கண் பார்வை பட்டதுமே கற்பாறைகள் கார்த்திகை பெண்களா மாறிடுறாங்க. இறைவன் அப்பெண்களின் தலைமேல தன்னோட திருக்கரங்களை வைத்து அட்டமா சித்திகளான அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்ற எட்டு அட்டமா சித்திகளை உபதேசிக்கிறாரு. முருகனை வளர்த்த இந்த கார்த்திகை பெண்களுக்குன்னு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்ல தனி சன்னதி இன்னமும் இருக்கு. இதத்தான் திருவிளையாடல்ல இந்த திருவிளையாடலைத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் கீர்த்தி திரு அகவல்ல பட்டமங்கையில் பாங்காயிருந்து அங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.